தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாய் இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சிரேஷ்ட மாதாவே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். மரிய மாதா காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். புனித ஜான் மேரி வியானி இவ்வாறாக கூறுகின்றார்: அன்னை மரியின் மீதும் நற்கருணையின் மீதும் நாம் கொண்டுள்ள நம்பிக்கை, விசுவாசம் நம்மை புனிதத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரே பாதை என்று அவர் கூறுகின்றார். இன்றைய நாளிலே நாம் இந்த காணொலியின் வாயிலாக அதிசய மின்னல் மாதாவை பற்றி நாம் தியானிக்க இருக்கின்றோம். அதிசய மின்னல் மாதா என்று நாம் கூறுகின்ற பொழுதே நம்முடைய மனதிற்கு வருவது தென் தமிழகத்தில் இருக்கின்ற பாளையங்கோட்டை மறைமாவட்டத்தை சார்ந்த தன்னூத்து என்ற கிராமமானது நம்முடைய மனதிலே வருகின்றது. காரணம், அங்குதான் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அதிசய மின்னல் மாதாவானது அந்த ஊரில் இருக்கின்ற மக்கள் அனைவருக்குமே காட்சியளித்த ஒரு ஆண்டாக அந்த ஆண்டானது அமைகின்றது. எனவேதான் அந்த அதிசய மின்னல் மாதா என்று நாம் அழைக்கின்ற பொழுது நம்முடைய மனதிற்கு வருவது தென் தமிழகத்திலே பாளையங்கோட்டையில் இருக்கின்ற தன்னூத்து என்ற கிராமமானது நம்முடைய மனதிற்கு வருகின்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கு முன்பாக அந்த ஆலயமானது புனித அருளானந்தர் ஆலயமாகவே அறியப்பட்ட ஒன்றாக அமைந்திருந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அந்த ஆலயத்தினுடைய வலப்பக்கத்திலே ஒரு கோபுரமானது அப்போதைய பங்கு தந்தையால் அமைக்கப்பட்டது. அந்த கோபுரத்தினுடைய மைய பகுதியிலே ஏழடி உருவத்திலான அன்னையினுடைய சிறுவமானது அங்கு பொறிக்கப்பட்டிருந்தது. சரியாக செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் தேதி அன்று அன்னையினுடைய திருவுருவ சிறுவமானது மேலிருந்து மின்னலின் மூலமாக கீழே இறங்குவதை அந்த ஊரில் இருந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதை கண்டுணர்கின்றார்கள். அதில் ஒவ்வொருவரும் தனித்தனியாக அதை கூறுகின்றார்கள். ஒருவர் மின்னலின் மூலமாக அன்னையானவள் மேலிருந்து கீழே இறங்குவதாக ஒருவர் கூறுகின்றார். மற்றொருவரோ வெள்ளை நிறத்தாலான அன்னையானவள் மேலிருந்து கீழே இறங்குவது போல அவர்களுக்கு தென்படுகின்றது. மற்றொருவரோ அவர் நெருப்பின் மூலமாக அன்னையானவள் மேலிருந்து கீழே இறங்குவது போல அவர்களுக்கு தென்பட்டதாக கூறுகின்றார்கள். இவ்வாறு பற்பலர் பல்வேறு விதமாக கூற்றுகளை அவர்கள் தெரிவித்தாலும், ஆனால் அன்னையானவள் மேலிருந்து கீழே இறங்கியது உண்மையான ஒரு கூற்றாகவும் சான்றாகவும் அறியப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் மேலிருந்து கீழே இறங்கிய அந்த சிறுவத்திலே எந்த விதமான கீறல்களும் இல்லாமல் இருக்கின்றது. அதைவிட அதிசயமாக இருப்பது என்னவென்றால், அந்த அன்னையினுடைய சிறுவத்தினுடைய மேற்பகுதியிலே ஒரு விளக்கானது இருக்கின்றது. அந்த விளக்கும் எந்த விதமான அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் அந்த விளக்கும் அவ்வாறே அங்கு நிற்கின்ற ஒன்றாகவே அமைந்திருக்கின்றது. இதை பல் பல்வேறுபட்ட மக்கள் இந்த செய்தியை செய்தித்தாள்களின் வழியாகவும் மக்களின் வாய்களின் வழியாகவும் அவர்கள் கண்டுணர்கின்றார்கள். அதன் பிறகு அந்த ஆலயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகின்றார்கள். அந்த தன்னூத் என்ற கிராமமானது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிற்கு முன்பு வரை அந்த பகுதியிலே பதினைந்து குடும்பங்கள், கிறிஸ்தவ குடும்பங்கள் மொத்தம் பதினைந்து குடும்பங்கள் மட்டுமே இருக்கின்றது. மற்ற குடும்பங்கள் பிற இன குடும்பங்களாகவே அவர்கள் இருக்கின்றார்கள். இருந்தபோதும் அவர்கள் ஏறத்தாழ அவர்களுடைய வேற்றுமையானது பெரும்பான்மையாக இருந்தது. எவ்வாறு அன்றைய நாளிலே பெத்லகேமிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து நம் ஒவ்வொருவரையும் பாவ இருளில் இருந்து அகற்றி நமக்கு புதியதொரு பேரொளியை ஏற்படுத்தினாரோ, அதுபோலவே அன்னையானவள் இந்த மின்னல் மாதாவின் மூலமாக அந்த ஊரில் இருக்கின்ற அனைவருமே ஒற்றுமையாக ஒரே குடும்பமாக அன்னையை வாழ்த்தக்கூடிய ஒரு நாளாக அந்த மின்னல் மாதாவினுடைய அதிசய நாளானது அமைந்திருக்கின்றது. இன்று பல்வேறு கணக்கான பக்த மக்கள் அந்த ஆலயத்தை தேடி செல்கின்றார்கள். அந்த ஆலயத்தை தேடி செல்கின்ற அனைவருக்குமே அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இருளானது அகற்றப்பட்டு அவர்கள் ஒளியை சுவைக்கக்கூடிய ஒரு மக்களாக மாறுகின்றார்கள். இது அந்த கிராமத்தினுடைய ஒரு தனிப்பட்ட விதமாக நாம் மின்னல் மாதா என்று அழைத்தாலும் நமக்கு பல்வேறு கூற்றுகளும் இருக்கின்றது. நாம் அன்னையை பல்வேறு வடிவங்களிலே பல்வேறு விதமான பெயர்களை சொல்லி நாம் அன்னையை அழைக்கின்றோம். நாம் மின்னல் மாதா என்று அழைப்பது உண்மையிலேயே அது சரியான கூற்றா என்றால் அது உண்மையிலேயே ஒரு சரியான கூற்றாகத்தான் அமைகின்றது. காரணம், அன்னைய அன்னையானவள் இந்த உலகிற்கு ஒளியை உருவாக்கி கொடுத்தவளாக இருக்கின்றார். அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் நற்செய்தியிலே மிக அழகாக கூறுகின்றார், நானே உலகின் ஒளி என்று அவர் கூறுகின்றார். அந்த உலகை, அந்த ஒளியை இந்த உலகிற்கு பெற்றெடுத்தவள் தான் நம்முடைய அன்னை மரியா. இவ்வாறாக அன்னை மரியா இந்த உலகை பெற்று இந்த ஒளியை இந்த உலகிற்கு பெற்றெடுத்ததன் மூலமாக அன்னையானவள் மின்னல் மாதா என்று போற்றுவது சரியான ஒன்றாகவே கருதப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அன்னை மரியாள் சென்ற இடமெல்லாம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையானது மிகுதியாக இருக்கின்றது. பரிசுத்த ஆவியானவர் கடைசி பெந்தகோஸ்தே பெருவிழாவின் போது அங்கு நெருப்பின் மூலமாக அங்கு இருக்கின்ற அப்போஸ்தலர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் இறங்குகின்றார். அங்கு அன்னை மரியாவுடைய உடனிருப்பு அங்கு வெளிப்படுகின்றது. அது மட்டுமா, அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாவை சந்தித்த போதும் அங்கு எலிசபெத் அம்மாவின் மீது பரிசுத்த ஆவியாருடைய உடனிருப்பு அங்கு வெளிப்படுகின்றது. இந்த இரண்டுமே அன்னை மரியாள் மின்னல் மாதா என்று அழைப்பதற்கு கூறக்கூடிய ஒரு சான்றாகவே அது எதிர்பார்க்கப்படுகின்றது திருவிவிலியத்தின் மூலமாக. இவ்வாறாக எவ்வாறு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காரிருளில் இருந்த அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக பேரொளியாக இந்த உலகிற்கு வந்தாரோ, அதுபோலவே அன்னையானவள் நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய துன்ப கரத்திலிருந்து, நம்முடைய துன்ப இருளிலிருந்து அகற்றும் பொருட்டு இந்த உலகிற்கு மின்னல் மாதாவாக இந்த உலகிற்கு நம் ஒவ்வொருவரையும் காக்கும் பொருட்டு இந்த உலகிற்கு அவள் வந்திருக்கின்றாள் என்றால் அதுதான் உண்மையான ஒன்றாகவே இருக்கின்றது. எனவே இறையேசுவில் பிரியமானவர்களே, நாம் அன்னையை தேடி இந்த நாட்களிலே நாம் பல்வேறு இடங்களுக்கு நாம் பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தேவைகளை இறைவன் பால் எடுத்துரைக்கின்ற பொழுது அன்னையானவள் எந்நாளும் நம்மை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றாள். அன்னையானவள் நம்முடைய இருளை அகற்றி, நம்முடைய துன்பங்களை அகற்றி, நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில் பேரொளியை கொடுக்கின்ற ஒரு அன்னையாக இருந்து நம் ஒவ்வொருவரையும் காத்து வழி நடக்கின்றாள் என்ற நம்பிக்கையோடு நாம் அதிசய மின்னல் மாதாவை தேடி நாம் செல்வோம். அன்னையின் மூலமாக நம்முடைய இருள் அகற்றப்பட்டு நாம் ஒளியை பெறக்கூடிய மக்களாக நாம் வாழ்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.